அவனும் நானும். நான் முதன் முதலில் அவனை பார்த்தது எங்கள் குடியிருப்பின் லிப்டில்தான். துரு துருவென அவனது விழிகள் உடனே என்னை அவன்பால் ஈர்த்தன. என்னை அவன் கவனித்தும் பார்க்காதது போல நின்றிருந்தான். அவ்வப்போது ஓரக்கண்களால் என்னை நோட்டமிட்டான். அதனை நான் கவனிக்க தவறவில்லை. அதன் பிறகு எங்களுக்குள் பல சந்திப்புகள், பல நெகிழ்ச்சியான தருணங்கள். இப்படி எங்கள் உறவுகள் மலர காதலர் தினமும் வந்தது. மற்ற தினங்களைப் போல அதுவும் ஒரு தினம்தான். எனக்கு அந்த தினத்தன்று பெரிதாக எந்த ஒரு எதிர்பார்ப்போ அல்லது நாட்டமோ இருந்ததில்லை. ஆனால் அன்றைய தினத்தை எனக்கு சிறப்பானதாக மாற்றியவன் அவனே. அன்று மாலை நானும் எனது கணவரும் சேர்ந்து எங்கள் வீட்டு வரவேற்பு அறையில் அமர்ந்து தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருந்தோம். ஓ, நான் சொல்ல மறந்துவிட்டேன், எனக்கு திருமணம் ஆகிவிட்டது. நானும் எனது கணவரும் லயந்து அந்த பெட்டியை பார்த்த வேளை வீட்டின் அழைப்பு மணி ஒலித்தது. வீட்டின் கதவை திறந்தார் எனது கணவர். வாசலில் அவன் நின்றிருந்தான். எனது கணவரை பார்த்தும் பார்க்காதது போல உரிமையாக வீட்டில் உள்நுழைந்தான். சோபாவில் அமர்ந்திருந்த எனது அருகில் வந்து நின்றான். வந்தவன் அவன் கையில் இருந்த பன்னீர் ரோஜா ஒன்றை என்னிடம் கொடுத்தான். நான் நெ நான் நெகிழ்ந்து போனேன். அவன் கொடுத்த மலரை ஆசையாக வாங்கி என் தலையில் சூடிக்கொண்டேன். என் கணவரும் இந்த நிகழ்வை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தார். ஏய், எனக்கு ஒரு ரோஜா கொடுடா என்றார் என் கணவர் அவனிடம் கொஞ்சலாக. முடியாது, ஆண்டிக்கு மட்டும்தான் என்று கூறியவன் வெட்கத்தின் மிகுதியால் வேகமாக எனது வீட்டிலிருந்து குதித்து வெளியேறினான். ஆம், என் மேல் அவ்வளவு பிரியம் வைத்தவன் எனது ஐந்து வயது மகனின் நண்பன். இருவரும் ஒரே வகுப்பில் படிக்கின்றனர். அவன் என்மேல் வைத்திருந்த மாசற்ற அன்பு காதலினில் அவன் எனது மனதை கொள்ளை கொண்ட கண்ணன். அந்த காதலர் தினம் என் வாழ்வில் மறக்க முடியாத ஓர் தினமாக மாறியது.